இது வந்து அப்படியே வாங்கிட்டு வந்தாச்சுங்க. கடையில வந்து பாத்தீங்கன்னா நான் கறி மோஸ்ட்லி சேர்த்து வச்சுங்கிறோம் பாருங்க.
எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம்.
சேர்த்துக்கலாங்க. கறி வந்து நல்லா போட்டிருந்தா நல்லா
டேபிள் ஸ்பூன் நல்லா.
Hi friends, welcome to Samayal sei. இன்னைக்கு வந்து என்ன ஸ்பெஷல்னு சொல்லி பாத்தீங்கன்னா தெரியும். கவின் வந்து ஆரம்பிச்சுட்டோம் பாருங்க. வெள்ளாட்டு கறிங்க இது. நல்லா வந்து ஒரு பெரிய தொடக்கறியா இருக்கு பாருங்க. இது வந்து அப்படியே வாங்கிட்டு வந்தாச்சுங்க. கடையில வந்து பாத்தீங்கன்னா நம்ம கட் பண்ணி கொடுத்தோம்னா கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாவா கட் பண்ணிருவாங்க. அப்படி இல்லைன்னா பிரியாணிக்கெல்லாம் வெட்டணும்னா குட்டியே வந்து கட் பண்ணி கொடுத்துருவாங்க. அதனால இது போல நம்ம கறியை வாங்கிட்டு வந்து நம்ம வீட்லயே வந்து கட் பண்ணிக்கிறது வழக்கங்க. பாருங்க, நல்லா வந்து கெடா வெள்ளாட்டு கெடாங்க வாளோட வாங்கிட்டு வந்திருக்காங்க. இதை வெட்டி கூட வாங்கிட்டு வரல, கறி மோஸ்ட்லி சேர்த்து வச்சுங்கிறான் பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இதோட கெடா கறி பாருங்க. நாங்க வந்து கெடா கறி தான் சாப்பிடுறது. எவ்வளவு பெரிய கறியா இருக்கு பாருங்க. இது வந்து 5 கிலோங்க, 5 கிலோ கறிங்க இது. இதுல நம்ம பிரியாணி செய்ய போறோம். இதுலயே வந்து நம்ம கிரேவி செய்ய போறோம், குழம்பு செய்ய போறோம். ஃபர்ஸ்ட் இதை செய்யறதுக்கு முன்னாடி இதை கட் பண்ணணுங்க. மேல வந்து பாத்தீங்கன்னா அம்மா வந்து தேவையான பொருள் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இருக்கிறாங்க. தக்காளி, வெங்காயம், தேங்காய்லாம். இப்போ வந்து இது கறியை வந்து கட் பண்ணிட்டு எப்படி சமைக்கலான்றத பார்க்கலாம் வாங்க.
கறி வந்து நல்லா குட்டி குட்டியாக இந்த அளவுக்கு வந்து கட் பண்ணி எடுத்துன்னு வந்தாச்சுங்க. இப்போ குழம்பு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. வறுவல் குழம்பு எல்லாம் ஃபர்ஸ்ட் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து ஒரு 4 கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இது வந்து ஒரு 3 கிலோ அளவுக்கு கறி. அப்புறமா வந்து கடுகு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிட்டுங்க. பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா நம்ம வெங்காயம் சேர்த்துக்க போகிறோம். இது வந்து கடலெண்ணெய் ஊற்றிருக்கோங்க, நல்லா இருக்கும் வாசனை.
நல்லா.
இதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சிருக்கிற பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. ஒரு 2 பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வதக்கிக்கலாம். கடலை எண்ணெயில் சேர்த்து கறி வறுக்கும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. கேஸ் கொஞ்சம் அதிகமாக வச்சு நல்லா தாராளமாக வந்து வதக்கிக்கலாம். தோசை வந்து சுட போகிறாங்க. பூவரிசி தான் தோசை சுட்டுன்னு இருக்கிறது பாருங்க. எங்கள் வீட்டு பொண்ணெல்லாம் நல்லா வேலை செய்வாங்க. லெஃப்ட் சைடில் தோசை சுட்டு சுட்டு இங்கே அடுக்கிற பாருங்க. அடுத்ததாக கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொஞ்சமே கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா வந்து எண்ணெயிலே வதக்கிக்கலாம். பாருங்க, நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். கொத்தமல்லி கருவேப்பிலை வெங்காயமெல்லாம் நல்லா வதங்கட்டும். இஞ்சி பூண்டு 2 டீ ஸ்பூன் போட்டாச்சு. போட்டு நல்லா வந்து வதங்கணுங்க. நல்லா வதங்கினாதான் நல்லா இருக்கும் வாசனை. இல்லைன்னா பச்சை வாசனை வரும்.
அடுத்ததா தக்காளி சேர்த்துக்கலாங்க. தக்காளி வந்து ஒரு 3 தக்காளி அளவுக்கு சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்சிருக்கிறோம். இதுல வந்து ஒரு தக்காளி 2 தக்காளி போட்டு அரைச்சி வச்சுக்கலாம். அதை சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். தக்காளி வந்து இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டா வதங்கணுங்க. அதுக்கப்புறமா நம்ம கறி சேர்த்துக்கலாம். கறி சேர்த்துக்கலாங்க. கறி வந்து நல்லா பொடி பொடியா வந்து கட் பண்ணிட்டு கொஞ்சமா வந்து பிரியாணி செய்யறதுக்காக எடுத்து வச்சாச்சுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆட்டுக்கறி வறுவலும் அடுத்ததா வந்து குழம்பும் இதுலயே செய்ய போறோம். ஃபர்ஸ்ட் இந்த கறியெல்லாம் தண்ணியெல்லாம் இல்லாம வடிச்சு சேர்த்துக்கலாம். நல்லா கறி நல்லா ஃப்ரெஷ்ஷான கறியா இருக்கு பாருங்க. நல்லா கொழுப்பு கலந்த கறி இருந்தா நல்லா இருக்கும். அவ்வளவுதான். கறியை போட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும்.
எத்தனை வீடியோ?
கறி வந்து நல்லா வதங்கட்டுங்க. உப்பு போட்டுக்கலாம். கறி வதங்கிறதுக்காக குழம்புக்கும் தேவையான அளவுக்கு போட்டுக்கலாங்க. உப்பு வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இது வந்து ஒரு 3 கிலோ கறிங்க. இது போட்டுட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா வதங்கட்டுங்க. கறியிலிருந்தே தண்ணி வரும். அந்த தண்ணியிலே நல்லா வதங்கினாதான் டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ வந்து இதை வந்து ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சு நல்லா வதக்கிக்கலாம். கறி பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வதங்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சு கறி நல்லா வேகட்டும். இப்போ மசாலா போட்டுக்கலாங்க. இது வந்து மட்டன் மசாலா வந்து ஒரு பேக்கெட் அளவுக்கு போட்டாச்சு. அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலா போட்டுக்கலாம். கறி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வதங்கியாச்சு. அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலா வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா அந்த மசாலாவோட பச்சை வாசனைலாம் போய் நல்லா வதங்கணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கலாம். கறி வந்து நல்லா வதங்கணுங்க. வதங்கினதுக்கு அப்புறமா தான் நம்ம மசாலா போட போறோம். இப்போ கொஞ்சமா வந்து தேங்காய் போட்டுக்கலாங்க. போட்டுட்டு நல்லா நம்ம ஃப்ரை பண்ணணும். ஃப்ரை பண்ணி எடுத்தா சூப்பரான ஆட்டுக்கறி வறுவல் வந்து ரெடி ஆயிடும். இது பாருங்க, சூப்பரான ஆட்டுக்கறி வறுவல் வந்து ரெடிங்க. ரொம்ப டேஸ்டா இருக்கும் இது. நல்லா நம்ம கறி நல்லா வறுத்து எடுத்தோம்னா ரொம்பவே நல்லா இருக்கும். நீங்களும் இதே போல செஞ்சு பாருங்க. ரெசிபி வீடியோ வந்து வரும். அவ்வளோதான். இப்போ சூப்பரான ஆட்டுக்கறி வறுவல் ரெடி. டேஸ்டா இருக்கும். நீங்களும் இதே போல வந்து செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம Samayal sei சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.